savukkushankar பேசியது மிகவும் தவறான ஒரு உதாரணமாக எல்லோராலும் பார்க்கப்படுகிறது. முதலமைச்சரை பற்றியோ, சக அமைச்சர்களை பற்றியோ, காவல்துறை அதிகாரிகளை பற்றியோ, பெண் காவல்துறை அதிகாரிகளை பற்றியோ, காவலர்கள் பற்றியோ அவர் கூறிய கருத்து உண்மையிலேயே எல்லோரையும் வருத்தமடைய செய்தது. அதனால் அரசாங்கம் அவரை கைது செய்திருப்பது தவறில்லை என்பதுதான் எல்லோருடைய கருத்தும்.
அண்ணா, tamilnadu சட்டம் ஒழுங்கு.
tamilnadu டில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. போதை மருந்து கலாச்சாரம் tamilnadu முழுவதும் மூலை முடுக்கெல்லாம் பரவி இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கும் பல கொலைகளுக்கும் கொள்ளைகளுக்கும் பெண்களை அசிங்கப்படுத்துவதற்கும் அது முக்கிய புள்ளியாக இருக்கிறது. அதனால் tamilnadu அரசாங்கம் ஆளுங்கட்சியினரே போதை மருந்து கடத்தலிலும் போதை மருந்து வியாபாரத்திலும் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பது மிகவும் வருத்தத்தக்க விஷயம். ஆனால் அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை எடுத்து tamilnadu சட்டம் ஒழுங்கு பராமரிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பமும். savukkushankar பேசியது மிகவும் தவறான ஒரு உதாரணமாக எல்லோராலும் பார்க்கப்படுகிறது. முதலமைச்சரை பற்றியோ, சக அமைச்சர்களை பற்றியோ, காவல்துறை அதிகாரிகளை பற்றியோ, பெண் காவல்துறை அதிகாரிகளை பற்றியோ, காவலர்கள் பற்றியோ அவர் கூறிய கருத்து உண்மையிலேயே எல்லோரையும் வருத்தமடைய செய்தது. அதனால் அரசாங்கம் அவரை கைது செய்திருப்பது தவறில்லை என்பதுதான் எல்லோருடைய கருத்தும்.
அண்ணா, tamilnadu சட்டம் ஒழுங்கு.
tamilnadu டில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. போதை மருந்து கலாச்சாரம் tamilnadu முழுவதும் மூலை முடுக்கெல்லாம் பரவி இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கும் பல கொலைகளுக்கும் கொள்ளைகளுக்கும் பெண்களை அசிங்கப்படுத்துவதற்கும் அது முக்கிய புள்ளியாக இருக்கிறது. அதனால் tamilnadu அரசாங்கம் ஆளுங்கட்சியினரே போதை மருந்து கடத்தலிலும் போதை மருந்து வியாபாரத்திலும் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பது மிகவும் வருத்தத்தக்க விஷயம். ஆனால் அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை எடுத்து tamilnadu சட்டம் ஒழுங்கு பராமரிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பமும்.